இப்படித்தான் ஒரு பயங்கரமான ஒரு பனிக்குளிரில் ஒரு குதிரையும் ஒரு எருமையும் ஒரு நாயும் அந்த பனிக்குளிர் தாங்க மாட்டாப்புல ஒரு வீட்டு மனுஷங்கிட்ட போய் உதவி கேட்டு வந்திருக்கு. ஐயா, எங்கள் மூணு பேர்த்துக்கு இந்த பனிக்குளிர் தாங்க முடியல, அதனால எங்கள் மூணு பேர்த்துக்கு நீங்கள் தான் பாதுகாப்பு கொடுத்து காப்பாற்றணும் அப்படின்ட்டு ரொம்ப பணிவாக கேட்டு வந்திருக்கு இந்த மூணு மிருகமும். அப்படி கேட்கவே அந்த மனுஷன் ரொம்ப பாசமாக கூப்பிட்டு ஆனால் வரிசையாக நிற்க வச்சு, ஆனால் இருக்கிற விறகு கட்டையெல்லாம் அள்ளி கும்மலாக போட்டு அந்த விறகு கட்டையை நெருப்பில் பற்ற வச்சு இந்த மூணு மிருகத்தையும் குளிர் காய சொல்லியிருக்கார். அப்படி குளிர் காய சொல்லிவிட்டு இந்த குதிரையை எருமையை பிடிச்சி அவர் வீட்டு வாச திண்ணையில் கட்டி வச்சு இந்த குதிரைக்கு வேணுமென்ற கொள்ளு அந்த எருமைக்கு வேணுமென்ற வைக்கலை அள்ளி போட்டிருக்கார். அப்படி அள்ளி போட்டு அந்த நாய்க்கு அவர் சாப்பிட வச்சுருந்த மாமிச கறி அத்தனையும் அள்ளி கொடுத்துருக்காரு. அப்படி அள்ளி கொடுத்துட்டு இந்த மூணு மிருகமும் அதை சாப்பிட்டுப்புட்டு அந்த மனுஷனை ரொம்ப வாழ்த்திருக்கு. இந்த மாதிரி மனுஷனை நம்ம இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. இப்படி நம்மளுக்கு உதவி செஞ்ச மனுஷனுக்கு நம்ம எப்படி நன்றி கடனை தீர்க்க போகிறோமே தெரியல அப்படின்ட்டு இந்த குதிரை சொல்லியிருந்திருக்கு. அதாவது நம்மளுக்கு இப்படி உதவி செஞ்ச மனுஷனுக்கு நம்ம காலம் பூரா அவர் பக்கத்திலே இருந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நன்றி கடனை தீர்க்க முடியுமோ அவளுக்கு அவ்வளோ நன்றி கடனை நம்ம தீர்க்கணும் அப்படின்ட்டு இந்த குதிரை சொல்லியிருக்கு. அதுக்கு எருமை கேட்டிருக்கு, எப்படி நம்ம நன்றி கடனை தீர்க்கிறது அப்படின்ட்டு கேட்டிருக்கு. அதாவது நம்ம மூணு பேரும் சேர்ந்து இந்த மனுஷனோட வாழ்க்கையை மூணாக பிரித்து பகிர்ந்துக்கிறலாம் அப்படின்ட்டு இந்த குதிரை சொல்லியிருந்திருக்கு. அதுக்கு நாய் கேட்டிருக்கு, அது எப்படி மூணாக பிரித்து பகிர்ந்துக்கிறது அப்படின்ட்டு கேட்டிருக்கு. அதாவது நாயே, இந்த மனுஷனோட வயசு பருவங்கள் மூணு பருவங்கள் வந்து போகும். அதாவது ஃபஸ்ட்டு இள வயது பருவம், ரெண்டாவது நடு வயது பருவம், கடைசியில் இறுதிக்கட்ட வயது பருவம். இப்படி மூணு பருவங்கள் வந்து போகும். அந்த மூணு பருவத்தையும் நம்ம ஆளுக்கு ஒரு பருவத்தை எடுத்துக்கிட்டு அந்த மனுஷனுக்கு அந்தந்த பருவத்தில் உறுதுணையாக இருந்து நம்ம பண்புகளை எடுத்து சொல்லணும் அப்படின்ட்டு இந்த குதிரை சொல்லியிருந்திருக்கு. அதுக்கு நாய் அப்படின்டா சரி அப்படியே செய்யலாம் அப்படின்ட்டு இந்த நாய் சொல்லியிருக்கு. அந்த எருமையும் சரின்னு சொல்லியிருக்கு. அப்படி சொல்லவே இந்த குதிரை முத இளம் பருவத்தை எடுத்து என்னுடைய பண்புகளை எடுத்து சொல்கிறேன் அப்படின்ட்டு இந்த குதிரை சொல்லி அதோட பண்புகளை அந்த மனுஷனுக்கு எடுத்து சொல்லியிருந்திருக்கு. அதாவது அந்த மனுஷனுக்கு சுறுசுறுப்பு சுட்டிப்பாக இருக்க, அன்பும் பண்பும் பாசத்தோட ஆரோக்கியத்தோட இருக்க, அவனோட கொள்கையில் உறுதியாக இருக்க, இந்த பருவத்தில் நான் உறுதுணையாக இருந்து என்னோட நன்றி கடனை கழிக்கிறேன் அப்படின்ட்டு இந்த குதிரை சொல்லியிருக்கு. அப்படி சொல்லவே இந்த எருமை அப்படின்டா நான் நடு வயது பருவத்தை எடுத்து என்னோட பண்புகளை எடுத்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்திருக்கு. அந்த மனுஷனுக்கு எந்த வேலையும் செய்ய பயப்படாதவனாகவும், அந்த வேலை செஞ்ச பணத்தை சிந்தாமல் சிதறாமல் வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுக்குறவனாகவும், தன்னுடைய வளத்தை அழிக்காமல் பாதுகாக்கிறவனாகவும், தன்னை சுற்றி இருக்கிற சொந்த பந்தத்தை கடைசி வரைக்கும் வச்சு காப்பாற்றுறவனாகவும் இப்படி இருக்கிறதுக்கு அந்த பருவத்தில் நான் உறுதுணையாக இருந்து என்னோட நன்றி கடனை கழிக்கிறேன் அப்படின்ட்டு இந்த எருமை சொல்லியிருந்திருக்கு. அடுத்து அந்த நாயே சொல்லியிருக்கு, அப்படின்டா நான் இறுதி கட்ட வயசு பருவத்தை நான் எடுத்து என்னுடைய பண்புகளை எடுத்து சொல்கிறேன் அப்படின்ட்டு இந்த நாய் கடைசி கட்ட பருவத்தை எடுத்து சொல்லியிருந்திருக்கு. அந்த மனுஷனுக்கு எதுக்கு எடுத்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு கோவப்படுறவனாகவும், எந்த சின்ன பிரச்சனையும் தன் மனசுக்குள்ளே வைக்க முடியாதவனாகவும், அடுத்தவர்களை பார்த்தா சகிச்சுக்கிட்டு போக முடியாதவனாகவும், தன் கூட இருக்கிற சொந்தத்தை மட்டும் சகிச்சுக்கிட்டு போகிறவனாகவும் இப்படி இருக்கிறதுக்கு அந்த பருவத்தில் நான் உறுதுணையாக இருந்து என்னோட நன்றி கடனை கழிக்கிறேன் அப்படின்ட்டு இந்த நாய் சொல்லியிருந்திருக்கு. இதுதான் கதை.